இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத பலன்கள். கடகராசி. புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களே, இலகிய மனமும் புஷ்டியான உடலமைப்பும் உடையவர்கள் நீங்கள். உங்கள் ராசிநாதன் சந்திரன். தாய்மை உணர்வு மிக்கவர்கள் நீங்கள். ஜனவரி மாதத்தில் கிரக நிலைகளை பார்ப்போம். ராசிக்கு மூன்றாம் வீட்டில் கேது இருக்கிறது. அது ஒரு சிறப்பான அமைப்பு. ராசிக்கு நான்காம் வீட்டில் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று காணப்படுகிறார்கள். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறது. ராசிக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டம நிலையில் சனி இருக்கிறார். அதுவும் ஆட்சி பெற்று இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டில் ராகு இருக்கிறார். பத்தில் குரு இருக்கிறார். இது கிரகங்கள் இந்த மாதத்தில் உள்ள நிலை. குருவின் பார்வை ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறு ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. இது நாள் வரை குரு பலமிழந்து வக்ர நிலையில் இருந்தார். குரு தனது நண்பரான செவ்வாயின் வீட்டில் பலமுடன் இருக்கிறார். விவசாயம் சார்ந்த தொழில் மூலம் உங்களுக்கு பணவரவு இருக்கப் போகிறது. பணவரவு மிகவும் நன்றாகவே இருக்கும். வண்டி வாகனங்கள், இரும்பு பொருட்கள், கருப்பு நிற தானியங்கள் மூலம் பணவரவு இருக்கும். புதிதாக வீடு கட்டும் எண்ணத்தில் இருப்பவர்கள் ஆசையை குறை குரு நிறைவேற்றுவார். நிலம், மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உள்ளன. கடன் வசதி வங்கிகள் மூலம் கிடைக்கும். குறைந்த வட்டிக்கு பணம் வாங்கி அதிக வட்டிக்கான கடன்களை அடைப்பீர்கள். தொழிலில் போட்டியாளர்களின் தொல்லை இனிமேல் உங்களுக்கு இருக்காது. உடலில் இருந்து வந்த நோய் தொல்லைகள் விலகி போகும். உங்கள் தாயாரின் உடல்நிலை மிகவும் சிறப்பாக இருக்கும். தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆன்மீக சம்பந்தமாக அடிக்கடி நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளப் போகிறீர்கள். இளைய சகோதர உறவு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வீரம், கோபம் குறையும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனி இருப்பது மிக மிக சாதகமான அமைப்பு. பிள்ளைகளின் வேலை சம்பந்தமான நல்ல செய்திகள் வரும். சனி எட்டாம் வீட்டில் ஆட்சி பெற்று இருப்பது ஆயுளுக்கு பங்கமில்லை. யோககாரகன் செவ்வாய் சூரியனுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் விவசாயம், அரசாங்கம், தந்தை ஆகியோர் மூலம் வருமானம் கிடைக்கும். சனியும் கேதுவும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நன்மைகளை தரப்போகிறார்கள். அதே சமயம் எதிர்பாராத சில சிரமங்களையும் எட்டில் உள்ள சனி உங்களுக்கு தருவார்.